புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 20 தொடக்கம் 26. அக்காலத்தில் இயேசு சீடர் மீது தம் பார்வையை பதித்து கூறியவை: ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்குரியதே. இப்பொழுது பட்டினியாயிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும்போது நீங்கள் பேறு பெற்றோர். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அவர்களுடைய மூதாதையரும் இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்து வந்தனர். ஆனால் செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள். இப்போது உண்டு கொழுத்திருப்போரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் பட்டினி கிடப்பீர்கள். இப்போது சிரித்து இன்புறுவோரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் துயருற்று அழுவீர்கள். மக்கள் எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசும்போது ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் அவர்களின் மூதாதையரும் போலி இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்தார்கள். சிந்தனை: செல்வர்களாயிருப்பதும் உண்டு கொழுத்திருப்பதும் சிரித்து வாழ்வதும் மக்களால் புகழப்படுவதும் ஆபத்தானவையா? இயேசுவின் வார்த்தைகளின்படி அவை அப்படியாகத்தான் தோன்றுகின்றன. மறுபக்கத்தில் ஏழைகளும் பட்டினியாயிருப்போரும் அழுவோரும் இகழப்படுவோரும் ஏன் பேறு பெற்றவர்கள்? முக்கியமாக இயேசு பேராசை, பெரும் தீனி, தன்னடக்கம் இல்லாமை, வீண் பெருமை என்ற 4 பாவங்களையும் கண்டித்து அவற்றுக்கு எதிரான நற்பண்புகளை ஊக்குவிக்கின்றார். வெறுமனே ஏழ்மை புனித வாழ்வுக்கு போதுமானதல்ல. ஆனால் இங்கு ஏழைகள் பேறு பெற்றோர் என்று இயேசு கூறுகின்றார். அதே வேளையில் செல்வர்களே உங்களுக்கு ஐயோ கேடும் என்கின்றார்.
செல்வர்கள் தாங்கள் பெரும் செல்வங்களை கொண்டிருந்தாலும் தாங்கள் அவற்றில் பற்றில்லாதவர்கள் என்று சொல்லும் போக்கை பொதுவாக கொண்டிருப்பர். புனித லூக்காவின் கூற்றுப்படி இந்த உலகத்தில் ஏழைகளாயிருப்பதனால் அவர்கள் இலகுவாக ஆன்மீக பற்று அற்றவர்களாக இருக்க முடியும் என்கின்றார். பொருட்செல்வம் பாவமில்லை என்றாலும் பல்வேறு பாவச் சோதனைகளையும் பற்றுக்களையும் தன்னோடு அது கொண்டு வரக்கூடியது. உதாரணமாக தன்னம்பிக்கை, சிற்றின்ப வேட்கை போன்றன. ஆன்மீக ரீதியில் பேசும்போது ஒருவர் செல்வராயிருந்து பற்றற்றவராய் இருப்பதிலும் பார்க்க அவர் ஏழையாயிருந்து பற்றற்றவராயிருப்பது இலகுவானது. ஆயினும் ஒருவர் ஏழையாயிருப்பதும் செல்வராயிருந்து கொண்டு பற்றற்றவராய் வாழ்வதும் கடினமானதே. இதை ஏற்றுக்கொள்வது கடினமானது. ஏழை தான் செல்வராக வேண்டும், அப்போது தன்னிடம் உள்ளதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்றே எப்போதும் விரும்புவார். அதன் மூலமாக தான் பற்றற்று இருக்கலாம் என்பார். செல்வரோ செல்வத்தை அனுபவித்துக் கொண்டு தாங்கள் ஆன்மீக ஏழைகளாய் இருக்கிறோம் என்று சொல்லிக் கொள்வார்கள். சிரிப்பவர்களையும் அழுபவர்களையும் நோக்கும்போது அவர்கள் மகிழ்ச்சியோடும் நம்பிக்கை இழந்தும் வாழ்வோரை குறிக்கவில்லை. மாறாக சிரிப்பவர்கள் எனப்படுவோர் எப்போதும் வேடிக்கையான மற்றும் இன்பமான வாழ்வையும் தேடுகின்றவர்களாக இருப்பார்கள். பலர் இத்தகைய தற்காலிக இன்பத்தையே தேடுகின்றனர். மறுபக்கத்தில் அழுபவர்கள் இந்த உலகின் நிலையற்ற இன்பங்கள் தம் வாழ்வை ஒருபோதும் திருப்திப்படுத்த மாட்டாதவை என்று வாழ்கின்றவர்களை குறிக்கின்றது. தொடர்ச்சியான வேடிக்கைகள் நிறைந்த சிற்றின்ப வாழ்வு உண்மையான பாவச் சோதனைகளை கொண்டு வரும். இத்தகைய வாழ்வை இழப்பது அந்த பாவச் சோதனைகளை விட்டுவிட உதவுகின்றது. செல்வம், வறுமை, சிரிப்பு, அழுகை இந்த நான்கு வகையான வாழ்வு முறைகளுக்குள் எமது உள்ளம் எந்த வாழ்வை நாடுகின்றது என்று கண்டுகொள்வோம். செல்வமும் சிரிப்பும் தரும் மகிழ்ச்சியிலும் பார்க்க வறுமையும் அழுகையும் கொண்டு வரும் பேறு பெரியது என்பதை உணர்ந்து கொள்வோம். செபம். ஆண்டவரே, உமது ஏழ்மையினால் நாங்கள் செல்வராகும் பேற்றை எங்களுக்கு தாரும். ஆமென்.